Hello friends, welcome to badrans world. இது வந்து கோதுமை பாக்கெட். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் சின்னதாக. அப்புறமா தக்காளி கூடவே ஒரு பச்சை மிளகா சேர்த்து கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு சதைச்சி வச்சுட்டுருக்கிறேன். நான் வந்து சாப்பரில் போட்டதுனால எல்லாம் க்ரஷ் நல்லா க்ரஷ் ஆகிருக்கு. இப்போ வந்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். கடாய் சூடான உடனே அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து சூடாகட்டும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஆனியன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு. இப்போ வந்து வெங்காயம் லைட்டாக வதங்கிடுச்சு. கூடவே தக்காளியும் அப்புறம் சதைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இப்போ வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள், மல்லிப்பொடி, அப்புறம் கரம் மசாலா. அது குட்டி ஸ்பூன்றதுனால கரம் மசாலா வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். லாஸ்ட்டாக வந்து மல்லி இலை போட்டுக்கலாம். இப்போ வந்து மசாலா ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு தேவையான சப்பாத்தி பண்ணி எடுத்துக்கலாம் பாக்கெட் பண்ணுறதுக்கு. அதுக்கு நான் வந்து ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். தேவையான அளவு உப்பு வந்து கரைச்சி ஊற்றிருக்கிறேன். இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டு வந்து சப்பாத்தி மாவு பிசைச்சு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து சப்பாத்தி மாவு ரெடி ஆகிடுச்சு, சாஃப்டான. அது ஃபுல்லாகவே பால் வந்து பண்ணி வச்சுக்கலாம்.
எதுவும் போடலையா?
இப்போ வந்து சப்பாத்தி மாதிரி திரட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸும் இல்லை, ரொம்ப தடிமனும் இல்லாமல் பருத்தி எடுத்துக்கலாம். நான் வந்து ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்போ உள்ளே வந்து லேயர் லேயராக இருக்கும். அதனால் இப்போ அந்த அந்த ஸ்டஃப் வந்து உள்ளே வச்சுக்கலாம். பண்ணி வச்சுருக்கிற ஸ்டஃப்பை வந்து உள்ளே வச்சுக்கிறேன். சென்டரில் வச்சா போதும். இப்போ வந்து நாலு சைடு வந்து ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒட்டுறதுக்கு கொஞ்சமாக ஒரு கப்பில் தண்ணி வச்சு சைடில் மட்டும் தேய்ச்சி விட்டா மாதிரி அதை ஒட்டிக்கும். இதை வந்து ஒரு பாக்கெட் மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. ஒரு பாக்கெட் மாதிரி பொதி மாதிரி பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்தது எல்லாத்தையும் ஒரே மாதிரி பாக்கெட் மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. கடாயில் வந்து எண்ணெயும் சூடாகிடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா போட்டு டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதோட மசாலா வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெடி ஆகிடுச்சு. எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. லேயர் லேயராக இருக்கும் உள்ளாடி. டேஸ்டியான கோதுமை பாக்கெட் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ஒரு வாட்டி இதை வந்து எல்லோரும் மஸ்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூடு டீ காஃபி கூட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பசங்களுக்கும் கொடுக்கலாம். கோதுமை தான், இதுவும் பண்ணாது. ஸோ எல்லோரும் ஒரு வாட்டி இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.